டிஸ்ட்ரிக்ட்ல இருந்துமே வந்திருக்கிறாங்க. 2013ல பாஸ் பண்ணவங்களுக்கு 11 வருஷமா காத்திருக்கிறோம். ஒரு அரசாங்க அதிகாரியோ ஐஏஎஸ் ஐபிஎஸ்ஓ காத்திருப்பு பட்டியலில் இருந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு இன்னொரு நாளில் வந்து திருப்பி போஸ்டிங் கிடைக்கும்னு ஒரு உத்தரவாதம் இருக்கும். அந்த உத்தரவாதம் கூட இல்லாமல் தான் இத்தனை ஆசிரியர்களும் காத்திருக்கிறோம். அரசாணை 149 வந்து அவங்க ரீபேக் பண்ணணும். 177 அவங்க தேர்தல் மேனிஃபெஸ்டோவில் கொடுத்ததை அவங்க வந்து செயல்படுத்தினாங்கன்னா இவங்க எங்கள் எல்லாருக்குமே ஒரு புது வாழ்வு கிடைக்கும். கலைஞர் பையன் அதை கண்டிப்பாக செய்வாருன்னு நாங்கள் நம்புகிறோம், உறுதியாக நம்புகிறோம்.
உங்க பேருமா?
சுகன்யா, திருப்புவனம், சிவகங்கை மாவட்டம். Thank you.
அம்மா முதல்ல ஒண்ணு தெரிஞ்சுக்கங்கம்மா, இன்னைக்கு என்னன்றது தெரிஞ்சுக்கங்க. முத தெரிஞ்சுக்கங்க. 400 பேர் நீதிமன்றத்துல போய் இந்த வந்துருச்சு போஸ்டிங் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தெரு வந்துகிட்டு இருக்கா இல்லையா உங்களுக்கு செய்தி? அதை முத வாய் அடிச்சு அரசு சொல்லியிருக்கு மேல்முறையீடு போகுதுன்னு. அப்ப நீங்க பாதுகாப்பான வளையத்துல இருக்கீங்கன்னு உணர்றீங்களா? ஒண்ணு. ரெண்டாவது 177 உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புடைய சாராம்சத்தை எடுக்கிறோம். எந்த போராட்டத்திலுமே எங்கேயுமே அறிவிக்கலாமா? போராட்டம் பண்ணி போராட்டம் பண்ணி தான் கொண்டு போய் காமிச்சிருக்கோம். ஊடகத்துல போதும் செய்தியை கொண்டு போறோம், தலைவர்கள் குரல் கொடுக்குறாங்க, சரிங்களா? எந்த போராட்டம் தமிழ்நாட்டில் எத்தனை போராட்டம் நடக்குது, எங்கேயாவது தமிழக முதல்வர் இறங்கி வந்து உங்க கோரிக்கை எல்லாம் தீர்க்கப்படும் சொல்லியிருக்காரா? அப்புறம் கோரிக்கை.
தமிழக முதல்வர் வந்து கோரிக்கைகள் தீர்க்கப்படும் சொல்லல. ஆனா தேர்தல் அறிக்கை 177 தமிழக முதல்வர் தானே கொண்டு வந்தாரு.